வணக்கம் மக்களே, கஞ்சமலை நம்ம ஏற வந்திருக்கோம். காலங்கிநாதர் சித்தர் அவர் யாரு? நம்ம பராந்தக சோழன் வந்து இந்த கஞ்சமலையிலிருந்து எடுத்த தங்கத்தை சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு கூரை வேயறதுக்கு தங்கம் கொடுத்திருக்காருங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே 5வது மிகப்பெரிய நகரம். இன்னைக்கு நம்ம கஞ்சமலையில இருக்க 18 சித்தர்களையும் பெருமாள் கோவிலையும் சப்த கன்னிகளையும் 4.50 கிலோமீட்டர் இன்னைக்கு நம்ம ட்ரெக் பண்ணி மலையோட உச்சத்துல இருக்க வர்ணலிங்கத்தை பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மக்களே, கஞ்சமலை அடிவாரத்துக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சேலம் பஸ் ஸ்டாண்டு வந்துடுங்க. சேலத்திலிருந்து ரெகுலராக பஸ் இருக்குது. நீங்கள் ஓன் வீக்கில் வர்றதா இருந்தாலும் வரலாம்.
காலங்கிநாதர் சித்தர் அவர் யாரு? அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருமூலரோட சீடர் தான் இந்த காலங்கிநாதர். கஞ்சமலைக்கு மூலிகை தேடி திருமூலரும் காலங்கிநாதரும் வராங்க. இந்த மலையில தங்கி ஒரு நாள் திருமூலர் வந்து காட்டுக்குள்ள வந்து இந்த மூலிகை தேடுறதுக்காக போயிருக்காரு. சீடர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு உணவு சமைச்சுன்னு இருக்காரு, சாப்பாடு. அந்த சாப்பாடு சமைக்கும் போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஆச்சு, கரண்டி இல்லாதனால அந்த குச்சை போட்டு இது பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தவங்க ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, போய் தெரியாம அந்த குச்சி போய் அதில் விழுந்துருச்சு. விழுந்ததால அதுல இருந்த உணவு பாத்தீங்கன்னா வேற ஒரு கலரா மாறிடுச்சு. அதை வீணாக கூடாது, நம்ம குருவுக்கு வந்து இதை வந்து நம்ம தெரியப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அதை எல்லாத்தையும் சாப்பிட்டுருவாரு. ரொம்ப இளமையா மாறிடுவாரு. திடீர் திருமூலர் அங்கிருந்து வர இவர் இளமையாயிட்டார்ல, திருமூலருக்கே அடையாளம் தெரியல. யாரு பணி அப்படின்னு கேட்க அவர் பேரை சொல்ல, இதை பத்தி விசாரிக்க அவர் இந்த மாதிரி நடந்ததை சொல்ல, இதைத்தான் நான் இவ்வளவு நாளா தேடிட்டு இருக்கேன், கடைசியில வந்து என்னுடைய சீடரை நீயே அதை கண்டுபிடிச்சிட்ட, அதனால என்ன பண்ண, நீ இந்த கஞ்சமலையிலேயே இருந்து வரவங்களை பாத்துக்க அப்படின்ட்டு இந்த கஞ்சமலையிலேயே அவரை வந்து பாத்துக்க சொல்லிட்டு திருமூலர் வந்து கிளம்பிட்டாருங்க. இதுதான் வந்து இந்த கஞ்சமலையை பத்திய தகவல். காலை வணக்கம் மக்களே, கஞ்சமலை பயணம் வந்து தொடங்கியாச்சுங்க. கீழே இருக்க சித்தேஸ்வரர் கோயிலை வழிபட்டுட்டு ஸ்ரீதரண்ணா, மணி அண்ணா, இன்னைக்கு நம்ம 3 பேர் கஞ்சமலையை நம்ம ஏற போகிறோம். இயற்கையாக அமைஞ்ச அந்த 2 கிணறுலையும் குளிச்சுட்டு இங்கே விநாயகர் கோயில் இருக்குது, இதை வணங்கிட்டு அப்படியே நம்ம வந்து மலை ஏற தொடங்கியாச்சுங்க. சித்தர் கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள 18 சித்தர்களை பார்க்க மலையேற நம்ம போயிட்டு இருந்தோம். அங்கே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளூர் மக்கள் வந்து முனீஸ்வரனா அப்படி இல்லைன்னா வந்து ஐயனாரப்பனா இதை வந்து வணங்குவாங்க. என்னுடைய கருத்து கணிப்புப்படி எனக்கு தெரிஞ்சு இது ஐயனாரப்பனா இருக்கலாம். ஆனால் இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு நடுக்கல். அதாவது நடுக்கல்ன்றது ஒரு விலங்கு கிட்டேயோ ஒரு போர்லையோ ஒரு வீரன் வந்து வீரனை மரணம் அடைஞ்சா அவங்களுக்கு நினைவா வைக்கிறது தான் வந்து நடுக்கல். ஆக்சுவலி இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள்ல நடுகல் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த நீங்க ஒரு புடைப்பு சிற்பத்தை நீங்க பார்க்கலாம். இங்க ஒரு வீரன் ஒரு புலின்னு நினைக்கிறேன், இது என்னுடைய கணிப்புப்படி ஒரு புலியை வந்து குத்தி அதை சாகடிச்சு அவனும் வீர மரணம் அடைஞ்சிருக்கான். அவனுக்கு நினைவா இந்த நடுகல் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து இதை வந்து நடுகல்ல வந்து நம்ம ஐயனாரா வணங்குவோம், இல்லை முனியப்பனா வணங்குவோம். இந்த ஊரில் எப்படின்னு தெரிலங்க. போகிறப்போ இந்த ஒரு அற்புதம் கிடைச்சதுங்க. அங்கே பாருங்க, ஒரு வீரன் வந்து வால்லாம் வச்சிருக்காரு.
மக்களே, கஞ்சமலை சேர்வராயன் மலையோட ஒரு பகுதி தான்.
கோவில் இங்கே ஒரு சிவன் கோயில். மலையோட அடிவாரத்துக்கு இப்போ தான் வந்தே சேர்ந்துருக்கோம். பாருங்க, கீழே ஒரு இப்போ பிற்காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சிவலிங்கம். ஸோ அப்படியே வழிபட்டுட்டு நம்முடைய கஞ்சமலை பயணத்தை நம்ம வந்து தொடங்க போகிறோம். ஆக்சுவலி இந்த தூரம் டெஸ்டினேஷன் இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம போனோன்னா மலையோட உச்சிக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4.50 கிலோமீட்டர். சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே வந்து வனத்துறை வந்து எச்சரிக்கை போர்டு, மரங்களை வந்து பாதுகாக்கணும், பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகாதீங்க, தீ பற்றக்கூடிய பொருட்களை எடுத்துகிட்டு போகாதீங்கன்ட்டு நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. காலை கரெக்டாக இப்போ வந்து மணி 8 மணி. மலை ஏறுறவங்களை பொறுத்து நேரங்கள் மாறுபடும். மலைக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோங்க. பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, ஒரே கற்குவியல்களுக்கு இடையில இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் வாட்டர் பாட்டிலு வந்து ஒரு கடைகளும் கிடையாது. நம்ம சித்தர் கோயில் இருக்குது பாருங்க, அந்த அடிவாரத்தில் மட்டும்தான் கடைகள். அதுக்கப்புறம் எங்கேயுமே கடைகள் இல்லை. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே ஏற ட்ரை பண்ணுங்க, வெயில் வர்றதுக்குள்ளே. மக்களே, இந்த மலைகளில் நீங்கள் போகும்பொழுது நிறைய கற்ப மூலிகைகளை பார்க்கலாம். கற்ப மூலிகைகள்னால் கருநெல்லி, கருந்துளசி, கருநொச்சி, கரு ஊமத்தன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கற்ப மூலிகைகள்ல அடங்கும். இந்த மலைகளில் அதிகமாக இது காணப்படுதுங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குது வழி, சீர் பண்ணி விட்டுருக்காங்க, எதுக்குன்னு தெரில.
அதான் சித்தர் கோவில் சித்தேஸ்வரர். அங்கேருந்து அதான் அடிவாரம். அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா கோயிலோட பின்பக்கத்துலேருந்து பாதைகள் வருதுங்க. ஸோ ஏறிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வனத்துறை வந்து உக்காந்து ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து போகிறதுக்கு இரும்பாலான சேரே போட்டிருக்காங்க. அப்படியே எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏற்காடு பார்க்கலாம். இங்கே பாருங்க,
பால் பண்ண பனி மூட்டத்தெல்லாம் அங்கேயும் இருக்குது.
இந்த பக்கம் பள்ளத்தாக்கு, அப்படியே அந்த பள்ளத்தாக்கை ஒட்டியே போகுதுங்க. அதாவது ஒரு முதல் ஏத்தத்தை ஏறிக்கிட்டு இருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை, நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடை. இந்த ஓடையை பார்த்தோன்னே தான் எனக்கு ஞாபகம் வருது. இது கஞ்சம்னா பொண்ணு பொருள்படும். பொன் அதாவது தங்கம், இரும்பு, தாமிரம், இதெல்லாமே பொருள்படும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஓடைகளில் அயன் கண்டென்ட்டும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைகளில் ஓடுற நதிக்கும் ஓடைக்கும் பொன்னி நதின்னு பேர். கொங்கு மண்டல சதகம் அப்படின்ட்டு நம்ம கொங்கு பகுதியை பற்றி வரலாற்றை கூறுற ஒரு நூல். நம்ம பராந்தக சோழன் வந்து நன்கொடையா இந்த கஞ்சமலையிலேருந்து எடுத்த தங்கத்தை சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு கூரை வேயறதுக்கு தங்கம் கொடுத்துருக்காருங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற அந்த நூலில் வந்து சொல்கிறாங்க. எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இயற்கையாகவே இங்கே இருக்க பாறைகளை பாருங்க, அதிகமாக அயன் கண்டென்ட் இருக்கிற ஒரு மலை தான் இது. இந்த மலையை பற்றி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, போக போக பார்க்கலாம் வாங்க. மக்களே, இங்கே வந்து நமக்கு ரெண்டு வழி பிரியும். நம்ம வலது பக்கமாக போனீங்கன்னா வழி வந்து இன்னும் சுற்றிக்கிட்டு போவோம். இடது பக்கமாக போனீங்கன்னா சீக்கிரம் போகலாம், கொஞ்சம் ஏத்தமாக ஏறும். நம்ம இடது பக்கமாக போவோம். நான் சொல்லியிருந்தால இன்னொரு பாதை அப்படி வருதுன்னு. ஸோ இந்த பாதை தான் அது. இப்போ வந்த பாதை நம்ம இது. ஃபைனலி வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் 18 சித்தர்கள் கோயில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், சுயம்பா விநாயகர் அண்ட் சுயம்பா அவருடைய வாகனம் எலியை நீங்கள் பார்க்கலாம். வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
மக்களே, கஞ்சமலையை பற்றி திருமந்திரம், சிறுபாணாற்றுப்படை, கொங்கு மண்டல சதகம் 3 நூட்களில் இந்த கஞ்சமலையை பற்றி பேசியிருக்காங்க. 18 சித்தர்களில் ஒருத்தர் தான் இந்த காலங்கிநாதர். இந்த காலங்கிநாதரோட இன்னொரு பேர் தான் இந்த சேலம் மக்கள் வந்து அழைக்கிறது சித்தேஸ்வரர். அண்ட் அடிவாரத்துலேயும் அவருக்கு கோவிலும் இருக்குது. அண்ட் மேலேயும் 18 சித்தர்களோட கோவிலும் இருக்குது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 18 சித்தர்களை வழிபட்டுட்டு இருந்த ஒரு ஐயா வந்து அவர் வந்து இந்த கோவிலுக்கு பின்னாடி ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருங்க. அதாவது இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் அவருடைய ஜீவசமாதி இருக்கு. எக்ஸாக்டாக இந்த இடம் தாங்க. இப்பெல்லாம் புதர் மண்டி அப்படியே இதுவாயிடுச்சு. எக்ஸாக்டாக அந்த கோவிலுக்கு பின்புறம் இந்த இடத்துல தான் அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருங்க. அண்ட் இங்கே பாருங்க, ஊமத்தம்பூ ஊமத்தம்பூன்னு நான் சொல்லியிருந்தேன்ல வரும்பொழுது, கரு ஊமத்தம்பூ. இந்த மலையில பார்த்தீங்கன்னா கற்ப மூலிகை நிறைய இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த கற்ப மூலிகையில கரு ஊமத்தம்பூ வந்து கிடைச்சிருக்கு. அது பாருங்க, அதுதான் அந்த கரு ஊமத்தம்பூ. 18 சித்தர்களை வந்து நம்ம பார்த்துட்டு இன்னும் நம்ம வந்து சப்தகன்னிகளை பார்க்கணும், பெருமாள் கோயிலை பார்க்கணும், அப்புறம் மேலே இருக்க வர்ணலிங்கத்தை பார்க்கணும். வாங்க, நமக்கு டைம் இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1.5 மணி நேரம் ட்ரெக் பண்ணி இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ட்ரெக் பண்ணால் அந்த இடத்துக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். இங்கே நமக்கு ரொம்ப தெளிவாக இல்லைங்க வழிகள். ஆனால் அம்புக்குறிகள் வந்து ரொம்ப அழிஞ்சிருக்கு. ஆக்சுவலி இந்த வழி தாங்க வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த மலைக்கு பின்னாடி பாருங்கள் ஒரு சிட்டி மாதிரி. ஆக்சுவலி இளம்பிள்ளை அப்படின்ட்டு ஒரு ஊருங்க இது. போகிற வழியில் கொய்யா தோப்புங்க. ஏங்க கோயம்புத்தூர் ஹைவேங்க. அப்படியே அந்தாண்ட பக்கத்துலேருந்து இந்தாண்ட பக்கம் வந்துட்டோம். இந்த மலை பள்ளத்துலேருந்து இறங்கி திருப்பி ஏறுதுங்க. அண்ட் இதான் சப்த கன்னிகள். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பெருமாள் கோவிலுங்க. முதல் நம்ம சப்த கன்னிகளை பார்த்துட்டு போவோங்க. ஆக்சுவலி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட பூர்வீக காவல் தெய்வங்கள், அதாவது காடுகளோட காவல் தெய்வங்கள் தான் இந்த சப்த கன்னிகள். நிறைய நம்முடைய வட மாவட்டங்களில் நீங்கள் சப்த கன்னிகளை பார்க்க முடியும். அதே நீங்கள் தென் மாவட்டங்களில் நீங்கள் போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முனீஸ்வரன், தென் மாவட்டங்களில் சுடலை மாடன், இந்த மாதிரி இதெல்லாமே நம்முடைய தமிழ்நாட்டோட பூர்வீக காவல் தெய்வங்கள். ஸோ எப்படி கூட்டின்னு வந்தீங்க அதே மாதிரி எங்களை பார்த்து கூட்டின்னு போயிட்டு வாமா. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பெருமாள். அதாவது சப்த கன்னிகளுக்கு ஆப்போசிட்டில் சுனை இருக்குங்க. ஆக்சுவலி இங்கே பாருங்க, கிட்ட வாங்கலாம். எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. இந்த மாதிரி 3 இருக்கு இங்கே.
இந்த மாதிரி 3 இருக்குங்க. ஆக்சுவலி இப்போ வந்து இந்த பாறை எப்படி உருவாயிருக்கும், இது வந்து இருக்க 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 பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதுங்க. மழை பெய்கிற தண்ணி கொஞ்சமாக ஏதோ ஒரு பிளவில் வந்து தண்ணி தங்கிருச்சுன்னா அந்த தண்ணி தங்கின தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று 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 அழுக்கு தண்ணியாக மாறும். அந்த அழுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பாறையை வந்து அரிச்சு அப்படியே பள்ளம் பள்ளமாக தோண்டிக்கிட்டே போகும். இயற்கையோட அதிசயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பிளவு, ஒரு பாறை பிளவில் தண்ணி நிற்குதுன்னா அதில் வந்து மண், தண்ணி, ஆக்சிஜன் இதெல்லாமே சேர சேர பார்த்தீங்கன்னா பாறை அரிப்பு ஏற்படும். இந்த பாறை அரிப்பு ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் இருக்கிற துளை இன்னும் பெருசாக போகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கன்னிமார்கள் இருக்கிற எல்லா ஒரு சுனைகளிலுமே இந்த ஒரு வழவழப்பு தன்மை இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமார்கள் வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற இடம்னு வந்து இந்த மாதிரி நம்ம வட தமிழகத்தில் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கன்னிமார்கள் இருக்கிற மலைப்பகுதிகளில் சுனைகளில் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். இது இருக்கிற இடத்துல ஒரு கன்னிமார்கள் வந்து ஒரு கோவில் இருக்க வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ செங்குத்தாக ஏறுது பாருங்க, அப்படியே நம்ம பாறையை ஒட்டி ஏறுற மாதிரி இருக்கும். இடிதாங்கி கஞ்சமலையோட உச்சில இருக்கும் சேலம். சேலம்னு எடுத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே 5வது மிகப்பெரிய நகரம் கிட்டத்தட்ட. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே முதல் முதலாக நிறுவன, ஆங்கிலேயர்களால் நிறுவன ஒரு முதல் மாவட்டம் இந்த சேலம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. தோ இருக்கு பாருங்க ஒரு மலை, அந்த மலைக்கு பின்னாடி இருந்து வரோம். இப்படி போய் சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு சுத்தி சுத்திக்கிட்டு,
இப்பதானே சொன்னேன். இங்க வந்து இங்க போய்
ஆமா
இந்த மலையை நம்ம ஏறல, கிராசிங்ல வந்துருக்குறோம்.
ஆமா சுத்திக்கிட்டு வந்திருக்கோம். சரி ஓகேங்க, இப்போ நம்ம வந்து இங்க இருக்கிற வர்ணலிங்கத்தை நம்ம வந்து தேடி போக போறோம். இங்க பாருங்க, ஒரு சில இடத்துல பெயிண்டிங்கே இல்லை, இருந்தாலுமே பார்த்தோன்னா கல் அடுக்கி வச்சு நமக்கு வழியை காட்டியிருக்காங்க. பல இடத்துல வழியை தவறி விட்டோம். இந்த பாதை அப்படி இப்படியே ஒட்டியே வருது. பின்னாடி பார்த்தோன்னா பெரிய சருவல். அப்படியே பாருங்க அந்த மலை உச்சிக்கு ஏறணுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, சுத்தமாக வழியே இல்லைங்க. ஏங்க பாதை அப்படியே ஒட்டியே வருதுங்க. இப்படி வந்து இப்படி வந்து தாவி தீவி வந்து அது அம்புக்குறி போட்டிருக்காங்களா, அதுக்கு மேலே போனோம்.
இவரை பார்க்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அதுக்கு வேறு வழிங்க, இதுக்கு வேறு வழி. இதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்த வழி மட்டும் பார்த்தீங்கன்னா சித்தர் கோவில், 18 சித்தர்கள், கன்னிமார்கள், பெருமாள், அப்படியே பார்த்தீங்கன்னா பாதை ஒட்டியே வர்ண லிங்கேஸ்வரர். மக்களே, கஞ்சமலை வர்ணலிங்கேஸ்வரரை தரிசனம் சிறப்பாக முடிஞ்சதுங்க. ஸோ எப்படி இருந்துச்சு கஞ்சமலை பயணம்?
உண்மையிலேயே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அதுலேயும் இதில் படு மோசமாக வந்த பாருங்க.
மோசமான ஒரு இதுதான். இந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு தாவி வந்திருக்கிறேன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்,
மேக்சிமம் சித்தர் கோயில் கஞ்சமலைக்கு வரவங்க 16 சித்தர்களோட நிறுத்திடுவாங்க.
ஆள் ஒன்று தான்.
இதுக்கப்புறம் வந்திருப்பாங்களான்னு கேட்டால் வந்திருப்பாங்க. கன்னிமார்களோடையும் பெருமாளுக்கு அங்கேயே நின்றுருப்பாங்க. இங்கே வந்து யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ரேரு தான்.
ரேரு.
பாதையெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியல. வழி நடத்தி வந்தது பெரிய விஷயம்தான். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
பட்டு ஆனால் நான் இதில் ரிஸ்க்குண்ணே. நான் என்னை பொறுத்த வரைக்குங்க நான் ரெஃபர் பண்ண மாட்டேன் இங்கே நீங்கள் வர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப டேஞ்சரான ஒரு இதுதான்.
வீடியோ பார்த்து ஏதாவது வந்து ஏதாவது நாய்
ஆமாம் ஆமாம், யாருமே இந்த இடத்துக்கு ட்ரை பண்ணாதீங்க.
வராதிங்க.
இன்னொரு நல்ல ஒரு பதிவில் நல்ல ஒரு ஹீல்ஸ் ட்ரெக்கிங்கில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறோம்.
ஆமாம்,
பாய்.
ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மலைகளையும் ஏறிட்டு வரோம். நம்முடைய யூடியூப் சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் கீழே இறங்க தொடங்க போகிறோம். ஆனால் எவ்வளோ நேரம் ஆச்சு நம்ம கீழே வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சோம், இங்கே எவ்வளோ தூரம் வந்தோம்?
8 மணிக்கு ஆரம்பித்தோம். சரியாக வந்து இங்கே நம்ம சாமி கும்பிடும் போது 12:15, கிட்டத்தட்ட 5-6 மணி நேரத்துக்கு பக்கமாக நம்ம ட்ரெக் பண்ணி வந்திருக்கோம்.
ஆமாம்,
இதில் ரெஸ்ட்டுன்னு பார்த்தா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அதிகபட்ச ரெஸ்ட் அவ்வளோதான் எடுத்திருக்கோம். ஃபுட்டு இல்லாமல் வெறும் தண்ணி, வாட்டர் இதை வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்துடுங்க யாராக இருந்தாலும்.
ஆமாம், மேலே தண்ணியே இல்லைங்க. சரிங்க, கீழே இறங்க போகிறோம். முடியல, வச்சு தாக்குது மதிய வெயில்.